இவர் வந்து மேடைக்கு வந்து மினிஸ்டர், பழைய மினிஸ்டர் பத்தி 10 ரூபா பாட்டுன்னு பேச ஆரம்பிச்ச உடனே அந்த முக்குல செருப்பு வீச்சு, கல் வீச்சு, கத்தி வந்து சில பேர் முதுகுல காயம். நானே ரெண்டு பேர்த்து பார்த்தேன். வரும்போது அந்த போலீஸ் வந்து அந்த கூட வந்தாங்கல்ல, அந்த போலீஸ் உள்ள வந்த உடனே லத்தி சார்ஜ் ஆரம்பிச்சிட்டாங்க. சரி, அப்புறம் சிதறி ஓட ஆரம்பிச்சு. அதுக்கு ரெண்டு தண்ணி வசதி இல்ல.
எவ்வளவு போலீஸ் தான் இருந்திருப்பாங்க நேத்து?
இங்க உள்ளேல வந்து ஒரு நாலு பேர் கூட இல்ல.
போலீஸ் வரல, தண்ணி இல்ல, சாப்பாடு இல்ல, கரண்டும் இல்ல.
கரண்ட் இல்ல.
கரண்ட் இல்ல.
ஆமா.
கரண்ட் 5 மணிக்கு முன்னே ஆஃப் பண்ணிட்டாங்க.
தெரு லைட்டு பூரா ஆஃப், தெரு லைட்டு வீட்டு லைட்டு பூரா ஆஃப் பண்ணி ஒரு கால் மணி நேரம் நின்னுச்சுட்டே வந்தது. அந்நிய சக்தி தான் முழுக்க முழுக்க.
யாருன்னு சொல்றீங்க?
அதெல்லாம் விஜயில சுத்தமா அவங்க எந்த இதுவும் கிடையாது. தீய சக்தி தான். வெளியே ஏதோ ஒரு சம்பவம் நடந்தா லவக்குன்னு வெளியே வர்றதுக்கு எல்லா சந்து இருக்குங்க. இந்த பக்கம் நாலு சந்து இருக்குது, அந்த பக்கம் நாலு சந்து ஓடி இருக்கலாம். எல்லாம் வந்து பிரிஞ்சு போயிருக்கலாம்.